குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம இந்த பதிவில் ராகு கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். மேஷ லக்னத்துக்கு ராகு ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ராகு மேஷத்தில் சம்மந்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக துலாம்ங்கிற இடத்துல கேது சம்மந்தப்படுவார். அப்போ நம்ம பார்க்கும்போது ராகுவும் அதன் மூலமாக கேதுவும் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறதையும் சேர்த்தே பார்க்கலாம். பொதுவாகவே Rahu Ketu anti clockwise டைரக்ஷனில் தான் டிரான்சிட் ஆவார். இப்போ அவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது ரிவர்ஸ் டைரக்ஷனில் நடக்கும். பொதுவாகவே ராகு மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி மற்றும் கடகம் இந்த இடங்கள்ல நல்ல சிறப்பான பலனை தரும். அதுபோல கேது துலாம், விருச்சிகம், கும்பம், ஓரளவுக்கு தனுசு மற்றும் மீனம், அது மட்டும் இல்லாமல் சிம்மம், இந்த மாதிரி இடங்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார். இப்போ ராகுக்கு மேல் சுற்றுப்பாதையும் கேதுக்கு கீழ் சுற்றுப்பாதையும் உகந்த இடங்கள். இப்போ மேஷம் தொடங்கி கன்னி வரைக்கும் ராகுக்கும், துலாம் தொடங்கி மீனம் வரைக்கும் கேதுக்கும் நல்ல உகந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராகுவை பற்றி பார்க்கும்போது, இப்போ மேஷ லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகுவுடைய பலன்கள் பார்க்கும்போது ராகு வீடு கொடுத்த அந்த கிரகம் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ராகு சார்ந்த நட்சத்திரம், அப்போ எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரோ அதையும் சேர்த்து பார்க்கணும். இப்படி பார்த்தா தான் நமக்கு ராகுவோடைய உண்மையான பலன் நமக்கு தெரியும். ஜோதிடத்திலே ரொம்ப நுணுக்கமான பல விஷயங்கள் வந்து ராகு கேது மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். கணிக்கிறதுக்கு ரொம்ப கடினமான கிரகம் அப்படின்னு சொன்னால் ராகு கேது கிரகங்கள் தான். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் இது சம்மந்தப்படக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும்.
நாம் இப்போது மேஷ லக்னத்துக்கு ராகு ஐந்தாம் இடமான சிம்மத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது பார்க்க போகிறோம்.
சிம்மத்தில் ராகு முதல்ல மக நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரத்திலேயோ, சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்திலேயோ, சூரியனுடைய உத்திர நட்சத்திரத்தில் தான் அவர் இருப்பார். ஸோ இந்த மூணு நட்சத்திர சாரத்தில் ஏதோ ஒரு சாரத்தில் தான் அவர் வாங்கியிருப்பார். முதல்ல அவர் கேதுவுடைய மக நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் இந்த ஜாதகருக்கு இந்த ராகு கேதுவுடைய அந்த சாரத்தில் அமைய பெறும்போது தனக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய கேதுவுடைய வலிமையும் சேர்த்து இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கொடுப்பார். தொழில் மூலிமா ஒரு அசட் பர்ச்சேஸ்லாம் நடக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு பையன் வந்து புதுசாக ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறான்னா லோன் எடுத்து தன்னுடைய வேலையில் கிடைக்கக்கூடிய சம்பளத்தை மூலிமா ஒரு டூ வீலர் வாங்குவாங்க. அதுவே ஒரு சீனியர் பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா லோன் எடுத்து ஒரு கார் வாங்குவாங்க. அப்படி தனக்கு தேவைப்படக்கூடிய ஒரு வாகனத்தை அந்த ராகுடைய தசா காலங்களில் தன்னுடைய உழைப்பின் மூலம் சம்பாத்தியத்தின் மூலியமாக அவங்க வாங்கிறதுக்கான சான்ஸ் இருக்கும். இதெல்லாம் ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் அந்த ராகுவோடைய அந்த தசா காலத்தில் வேலை செய்யும். அதுவே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இந்த ராகு அமைய பெறும்போது மேஷலக்னத்துக்கு 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய சுக்கிரன் அவருடைய நட்சத்திர சாரம் அமைய பெறும்போது ராகு தசையில் பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவோ தன்னுடைய ஆப்பனண்ட் மூலியமாக நிறைய சலுகைகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யூன்யம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
அந்த காலகட்டத்தில் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு தசா காலத்தில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது பிரச்சனை எங்கே வரும் அப்படின்னா, அந்த சிம்மத்திலேயே சூரியனுடைய உத்திர நட்சத்திரம் அந்த முதல் பாதத்தில் சப்போஸிங் அந்த ராகு இருந்தது அப்படின்னு சொன்னால் சூரியனுக்கு உண்டான அந்த பிரச்சனைகளை ராகு அதிகமாக கொடுப்பார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு கண்டிப்பாக அந்த சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதுக்குண்டான நெகட்டிவ் பலனை கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருவார். ஏன்னா தனக்கு ஆகாத வீடு, ஆகாத நட்சத்திர சாரம், ஸோ ரெண்டுமே அதுக்கு ராகுவை பொறுத்த வரைக்கும் அது நெகட்டிவாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துல ஒருவேளை குருவுடைய சம்பந்தமோ சுக்கிரனுடைய சம்பந்தம் இப்படி இருந்தால் மட்டுமே ராகு தசை பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்காது. இப்போ இந்த வீடு கொடுத்தவருடைய அமைப்பை வச்சு நம்ம பார்க்கணும்.
மேஷ லக்னம் செவ்வாயுடைய லக்னம். அந்த செவ்வாய் லக்னத்துக்கு நட்பு கிரகமாக வரக்கூடியவர் தான் சூரியன், ஐந்தாம் அதிபதி. ஆனால் ராகுக்கு சிம்மம்ங்கிறது உகந்த வீடு கிடையாது. அங்கே அவர் நல்ல ஒரு செயல்பாடு செய்ய மாட்டார். இப்போ இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகு அமைய பெற்றால் அந்த இடத்துல சூரியன் ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷம் ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் லக்னக்காரருக்கு தந்தையாரோட பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக தந்தை காரகத்துவமே வேலை செய்யாது. அந்த இடத்துல அரசாங்கத்திலேருந்து அவப்பெயரும் பழி சொல்லும், கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் தவறான சில செயல்கள் செய்கிறது, அது மூலியமாக பிரச்சனையில் மாட்டிக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் ஏற்படும். ஒருவேளை அங்கே சூரியனுக்கும் ராகுவுக்கும் பெரிய அளவுக்கு அஸ்தங்கம் இல்லாமல் நல்ல டிஸ்டன்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னு வித் குருவுடைய பார்வை இருந்தோ, லக்னத்திலேயே அந்த வீடு கொடுத்தவர் சிம்மத்திலேயே ஆட்சி பெற்று ராகுவோட அஸ்தங்கம் ஆகாமல் இருந்து குரு பார்வையோ சுக்கிரனுடைய பார்வை தொடர்பெல்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். அப்போ ராகு திசையில் பிள்ளைகளுக்கு சிறப்பான ஒரு பலனை தரும். ஜாதகருக்கு தன்னுடைய பிள்ளைகளால் ஆதாயம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே அந்த இடத்துல அஸ்தங்கமாயோ ஒரு பாவத்துவம் அடைஞ்ச ராகுவாக இருந்தால் குழந்தைகளுக்கு அதிக பிரச்சனை ஏற்படும். அதுபோல் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஊனமுற்ற ஒரு குழந்தையாக மாறுறது, ஒரு சில பிரச்சனைகள் இள வயதிலேயே சந்திக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருக்கும்.
இப்போது வீடு கொடுத்த சூரியன் இரண்டாம் இடமான கன்னியில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த ராகு திசையில் அவங்களுக்கு கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அரசாங்கத்தில் கூட நிறைய ப்ரெஷர் ஏற்படும். இவங்க வந்து ஒரு சில நிலம் சம்மந்தப்பட்டு அரசாங்கத்தோட சில பிரச்சனைகளை மாட்டிப்பாங்க. ஒரு நிலம் வாங்கியிருப்பாங்க, அது வந்து ஒரு சரியான வகையில் ரெஜிஸ்டர் ஆக இருக்காது. அரசாங்கத்துலேருந்து அவங்களுக்கு அதை காலி பண்ண சொல்லி ஒரு நோட்டீஸ் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இங்கே லோன் எடுத்திருப்பாங்க, அந்த லோனை கட்ட முடியாத சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இப்படி சில பிரச்சனைகள் ஏற்படும்.
ஒருவேளை அந்த இடத்துல ஒரு குருவுடைய தொடர்பு, குருவுடைய பார்வையெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதே இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்டு ஒரு குவார்ட்டர்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் கூட வரும். லோன் எடுத்து வீடு கட்டக்கூடிய யோகம்லாம் இருக்கும். பிஸ்னஸில் அரசு சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கும். இப்போ சூரியன் துலாமர் இடத்துல நீச்சம் அடைகிறான்னு எடுத்துப்போம். லக்னத்துக்கு 7 சூரியன் நீச்சம், 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல நீச்சம். ராகு தசா நடத்தும் போது குறிப்பாக இந்த ஜாதகர் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதுபோல் இந்த ஜாதகர் ஒரு ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆப்போனண்ட்டால் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்காக பொருளாதார இழப்பு மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த சரியான நேரத்தில் கல்யாணம் ஆகாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் வந்து கை கூட நேரத்தில் அது பிரேக்கப் ஆகக்கூடிய ஒரு துர்பாகிய நிலையும் இருக்கும். அதுவே அந்த இடத்துல சூரியன் நீச்சத்தன்மை இல்லாமல் ஒரு சுபத்துவ சூரியனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ள ஈகோ ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும். பட் அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அந்த அமைப்பில் நண்பர்களால் ஆதாயமும் இருக்கும். ஆனால் ஒரு சில ஈகோ கிளாஷஸ் இருக்கும். இதே சூரியன் விருச்சிகத்தில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் வீடு கொடுத்தவர் தனக்கு 4ல் இருக்கிற அந்த அமைப்படி இப்படி பார்க்கும்பொழுது வாகன சேர்க்கையெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட சில சலுகைகள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நிலம் மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய சான்சஸ் எல்லாம் இருக்கும். அதே சூரியன் தனுசில் இருக்கும்போது தனக்கு உகந்த வீடு இருந்தாலும் ராகு திசையில் ஓரளவுக்கு இந்த சுபத்துவம் அடையக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவர் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஒரு சிலருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கிறது, ஒரு சில சலுகைகள் கிடைக்க சான்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு பென்ஷன் கிடைக்கும், அதுபோல் கவர்மெண்ட் சப்போர்ட்லாம் நிறைய கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படக்கூடிய ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அந்த ராகு திசையில் இதெல்லாம் அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு ட்ராவல் கிடைக்க சான்சஸ் இருக்கும்னு சொல்லலாம். ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ், ஒரு வெளி மாநிலங்களோ குறைஞ்சபட்சம் ஒரு தான் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வேற ஒரு மாநிலத்துக்கு போயிட்டு வரதுக்கான அமைப்பு கூட இருக்கும். இதே மகரத்தில் மேஷ லக்னத்துக்கு சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலத்தோடு இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு தசை இவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புக்கெல்லாம் தரத்துக்கு சான்ஸ் இருக்குது. வேலையில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த நேரத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு அரசு சம்பந்தப்பட்ட சில சலுகைகளும் கிடைக்கும். இப்போது சூரியன் கும்பத்தில் இருந்தார் அப்படின்னா தன் வீட்டை அவர் நேராக பார்ப்பார். அங்கே இருக்கக்கூடிய ராகுவால் சில பிரச்சனைகள் அந்த நேரத்தில் இருக்கும். ராகு திசையில் லாபத்தில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகும். அதுபோல் ஒரு சிலருக்கு ஒரு மூத்தவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். வயது முதிர்ந்தவர்கிட்ட அவமரியாதையாக நடந்துக்கிறது, அதன் மூலம் அவச்சொல் கேட்கறது, ஒரு சிலருக்கு ரெண்டாவது திருமணம் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். லாபம் இருந்தாலுமே எதிர்பார்த்த நேரத்தில் பணம் கையில் வந்து சேராது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. சூரியன் மீனத்தில் இருக்கும்போது வீடு கொடுத்தவர் 8ல் மறையிற அந்த அமைப்பு அப்படி பார்க்கும்போது ராகு தசையில் ஒரு பெரிய சிறப்பு இருக்காது. அடிக்கடி உடல் ரீதியாக பிரச்சனைகள், அதன் மூலியமாக நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு ட்ராவல்னாலேயே அதிக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். 5ஆம் அதிபதி 12 மறைவு இந்த மேஷ லக்னத்துக்குங்கிற அமைப்பு படி பார்க்கும்போது பிள்ளைகளுக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பசங்க வந்து சரியாக படிக்க மாட்டாங்க. அதனால் காலேஜ் சீட்ஸுக்காக லஞ்சம் கொடுத்து சீட் அவங்களுக்கு அட்மிஷன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அப்போ பசங்களுக்கு நம்ம போட்ட பட்ஜெட்டை மீறி அதிகமாக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். பசங்க வந்து ஸ்கூல் காலேஜ் படிப்பும் தாண்டி வேலையில் இருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்தில் பசங்களுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ தன்னுடைய தந்தையார்கிட்டயோ தாயார்கிட்ட வந்து நிற்பாங்க. அப்போது இந்த ஜாதகர் தன்னுடைய பசங்களுக்காக ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இப்படி பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போது சூரியன் மேஷத்திலே உச்சம் அடைஞ்சார் அப்படின்னு வச்சுப்போம். அந்த இடத்துல வீடு கொடுத்தவர் 9ஆம் இடத்துல உச்சம், அதாவது ராகு தசையில் ராகுக்கு வீடு கொடுத்தவர் தன்னுடைய ஸ்தானத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்ச அந்த அமைப்பு எப்படி பார்க்கும்போது ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சப்போர்ட் இருக்கும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட சலுகைகளும், ஒரு சிலருக்கு கவர்மெண்ட்ல ஒரு புதிய திருப்பு முனைகள்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மூலியமாக ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்ட்டியில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. எதிர்பாராத சொத்து வரவுகள் கூட சில பேருக்கு அமையும். அப்போ தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பங்கு சந்தையில் லாபம்லாம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இதுவே இரண்டாம் இடமான ரிஷபத்தில் சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் கோபக்கார பர்சனாக இருப்பாங்க. அது ராகு தசையில் அந்த கோபம் அதிகமாக வெளிப்படும். குறிப்பாக இந்த ராகு தசை காலத்தில் நம்முடைய நண்பர்கள்கிட்ட கூட அதிக பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும், பிள்ளைகள்கிட்ட அதிகம் பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். பேச்சினாலேயே இந்த பிரச்சனைகள் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு தன் வீட்டுக்கு 10ஆம் வீட்டில் சூரியன் இருக்கிறதால அந்த நேரத்துலையும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய யோகமும், ஒரு சிலருக்கு அரசாங்க சலுகைகளும், அரசாங்கத்தில் ஒரு டெம்பரரி ஜாப்ஸாவது சில பேருக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. இந்த 100 நாள் வேலை திட்டம்லாம் கூட இந்த மாதிரி அமைப்பில் வரும்போது அந்த ராகு தசை ஒரு வேளை ஒரு 30 வயசு 40 வயசில் வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அந்த இடைக்காலத்தில் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ சூரியன் மிதுனத்தில் இருந்தார் அப்படின்னா வீடு கொடுத்தவர் லாபத்தில் இருக்கார். ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் தனக்கு லாபத்தில் இருக்கிற அந்த அமைப்பு அப்படி பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு நல்ல சப்போர்ட்டிவான ஒரு பீரியடாக இருக்கும். ராகு திசையில் எதிர்பாராத லாபம் இருக்கும். ஜாதகருக்கு முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அது மாதிரி இவங்களுக்கும் ஆதாயம், இவங்க மூலியமாக இவங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதாயம். இப்படி நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. ஒரு சில பேருக்கு புகழ் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இதனால் வரைக்கும் அவங்க பண்ணின வேலைக்கு நல்ல புகழ்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு ட்ராவல் மூலியமாக அதிக பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். குறிப்பாக ராகு தசையில் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபகரமாக இருக்கும். நிறைய புதிய கம்பெனிஸில் வேலை கிடைக்கும். அப்போ அவங்களோட இன்சென்டிவ்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் இதன் மூலியமாக. ஆனால் அவங்களுடைய தொழில் பார்த்தோன்னா நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ட்ராவல் மூலியமாகவே நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நிறைய புதிய கஸ்டமர்ஸ் அவங்க மீட் பண்ணுவாங்க. ராகு திசையில் சூரியன் கடகத்தில், அதாவது 12ஆம் இடத்துல அமையப்பெறும்போது வீடு கொடுத்தவர் 12ல் மறைவுங்கிற அமைப்பு படி பார்த்தோன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வீண் விரயங்கள், செலவுகள் ஏற்படும். தாயார் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதுபோல் தான் வச்சிருக்கக்கூடிய அசட்ஸ், தான் வச்சிருக்கக்கூடிய வண்டி, இதெல்லாம் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு அதனால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ராகு தசையில் இருக்கும். ஒரு சிலர் சிறு விபத்துக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, வீட்டில் ஒரு திருட்டு நடக்கிறது, இப்படிப்பட்ட சில தேவையற்ற விரயங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த ராகு தசையில் இருக்கும். இப்போது சிம்ம ராகுவை பற்றி நம்ம பார்த்துட்டோம். மேஷ லக்னத்துக்கு சிம்ம ராகு எப்படிப்பட்ட அமைப்பை கொடுப்பாருன்னு பார்த்துட்டோம். இனி அடுத்த பதிவில் மேஷ லக்னத்துக்கு கன்னி ராகு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாருங்கிறது பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.